Welcome back G fam, how are you and assalamu alaikum and good morning. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜி ஃபேம், இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து டெலிவரிக்காக மார்னிங்லேயே வந்து இப்போ கிளம்பிட்டோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக வந்து பார்த்திங்கன்னா வார்ம் அப்பில் போட்டாச்சு. கஸ்டமரோட லொக்கேஷனும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்போ கிளம்புறதுக்கான நேரமும் வந்துருச்சு. எக்ஸாக்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்ல வந்தேனே, ஐயோ ஏர்போர்ட் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இவங்க இருக்காங்க. அந்த இடத்துல மூணு ஆர்டர் இருக்குது. ஸோ மூணுமே கம்ப்ளீட் ஆகுதா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நேராக கிளம்பலாம். வாதின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அதுக்கப்புறம் முன்ஷியான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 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 இன்னொன்று அங்கே தான் இருக்குது வச்சுங்களேன். அது பேர் எனக்கு தெரியல, அதுவும் அங்கே தான் இருக்குது. ஸோ ஆ சாரி கைர்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. ஸோ அதை மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இந்த மூணு எப்படியாவது இப்போ நம்ம போகிற இடத்துல கம்ப்ளீட் பண்ணிட்டு முடிச்சுட்டு நம்ம வரணும். ரெண்டு மேக்ஸிமம் கம் கன்ஃபார்ம் தான். இன்னும் ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கேன். அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த கட்ட வேலையில் என்னன்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ண முடியும். ஸோ let's என்ன என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம். ஸோ ரூம்லேருந்து கிளம்பியாச்சு. ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு நாங்கள் வந்து பேசிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கிட்டத்தட்ட வந்து நைட்லாம் நாலு மணி வரைக்கும் முழிச்சு தான் கிடந்தோம். ஸோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே நாலு மணிக்கிட்ட ஆகிடுச்சிங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிறது, ஷேர் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஸோ இப்போ பேசி முடிச்சாச்சு. அப்படியே மார்னிங்கும் ஆச்சு. அப்படியே வந்து காலையில் மேகி செஞ்சு சாப்பிட்டேன். அவங்க வந்து எனக்கு டீ செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப thank you. So tea செல்லி டீ செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். டீயும் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டெலிவரி தான் கம்ப்ளீட் பண்ண போயிட்டுருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டு சப்போர்ட் கொடுங்க G fam. As a daily ருட்டீனாக ரெகுலராக நம்ம என்ன பண்ணுறோமோ அதே கண்டென்ட் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். பட் இப்போல்லாம் பல பேருக்கு கண்டென்ட் பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. ஓகே, என்னால் என் திறமைக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தானே பண்ண முடியும். ஸோ அதை தான் நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் everything will be all right. என்றைக்கா ஒரு நாள் எல்லாமே மாறும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு கிளம்புவோம். கிளம்பிட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம் G fam. G fam so finally வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரோட்டை பிடிச்சாச்சுங்க ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கிளியர் ஆகிடுச்சு. நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா ரோட்டை பிடிச்சி இப்போ நம்ம கிளம்பிகிட்ருக்கோம். என்னன்னே தெரில, அப்படியே மனசு ஒரு மாதிரியாகவே இருக்குதுங்க. அது சில டைம் ஆகுங்க, அப்படியே சில டைம் அந்த ஃபீலிங்ஸ் நமக்கே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கே ஆட்டோமேட்டிக்காக ஃபீலிங்காக இருக்கும், என்னன்னே தெரியாது. அண்ணன் வேறு இப்போ ஊருக்கு கிளம்புது, அவங்களுக்கு வேறு ஷாப்பிங்கு அது இதுன்னு சொல்லிட்டு என்ன இதுன்னு சொல்லிட்டு ஷாப்பிங்கை பார்க்கணும். ஆஹா கேமரா வந்துருச்சு, ஆ கேமரா வந்துருச்சு. அப்படியே கேமரா மறைச்சி வச்சு விடுவோம், இல்லைன்னா கேமரா பொட்டீர் பொட்டீர்னு ஃபைன் அடிக்கும். ஸோ ஓகே, கேமரா போயிடுச்சுப்பா. ஸோ என்னன்னே தெரில. இப்போ அண்ணன் வரும், அதுக்கப்புறம் அண்ணனுக்கு இப்போ ஷாப்பிங் பண்ண வைக்கணும், ஊருக்கு அனுப்பி விடணும், ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படியே மனசுக்குள்ளே ஓடும். ஏர்போர்ட்டை பார்த்தாலே ஊருக்கு போகணும் போகணும் போகணுன்னே தோணும். போயிட்டு லல்லியை பார்க்கணும், வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கணும், ஒய்ஃபை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு.
போய் பார்த்துட்டு நம்ம ஊரை பார்க்கணும், திரும்பி வரணும். அங்கே இருக்கிறப்போ நேராக மனுஷன் போனான்னு வச்சுங்களேன், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சவுதி வாழ்க்கை ஊருக்காவது போயிட்டு வரணும்டா அப்படின்னு ஊருக்கு ஓடுவோம். மூணு மாதம் லீவில் ஓடுவோம். அடுத்த ஒன்றரை மாதத்துக்குள்ளே அட என்னடா இது செக் சவுதிலே நல்லா இருந்துச்சோ அப்படின்ற மாதிரி அந்த லீவே ஏன்டா லீவ் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு மறுபடியும் ஓடியாருவோம். ஸோ இது வந்து இருக்கிற ஒரு நேச்சர், அது ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் அப்படி தான். அங்கே இருந்தால் இங்கே இருக்கு, இங்கேருந்து பார்க்க அது நல்லா இருக்கும், அங்கேருந்து பார்க்க எது நல்லா இருக்கும், இப்படி குரங்கு மாதிரி ஒரு இடத்துக்கு ஒரு இடம் தவிக்கிட்டே தான் இருப்போம். மாற்றி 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 அதே தான் நடக்குது. நம்மளும் ஊருக்கு போயிட்டா தான் என்னவா அப்படின்ற மாதிரி தோணுது சில சமயம்லாம். சரி போ பார்த்துக்கலாம், என்ன இப்போ இங்கே தானே இருக்கிறோம், எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இனிமேல் நம்ம எப்போ வேணாலும் நினச்சா ஊருக்கு போகலான்னு நினச்சா வரலாம் அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட்டு. பார்த்துக்கலாம் என்ன நடக்குது எது நடக்குதோ. இந்த பிரிட்ஜுக்குள்ளே வந்தாலும் டவரும் இருக்காது. மேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பதினேழு நிமிஷம் ஆகும்னு சொல்லி காட்டுது அதில். எனிவே ஸோ வாங்க நேராக போய்ட்டு ஃபஸ்ட்டு டெலிவரி கூட இன்னும் நம்ம கம்ப்ளீட் பண்ணல. ஃபஸ்ட்டு டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த டெலிவரி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம் ஜிஃபம். ஓகேவா? ஸோ வாங்க போகலாம். பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. ஃபோன் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அவரை வெளியே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ because இங்கே தான் நிற்கிறோம். பரவாயில்லைங்க, இந்த கண்ணாடி போடுற பழக்கம் யூஸ் பண்ணணும் போல இருக்குது. நல்லா அடிக்கிற வெயில் கண்ணை தூக்குனா கண்ணை கூசுது. ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். हेलो
जी।
जी भाईजान, मैं आ गया लोकेशन में, आप किधर हो?
कौन बोल रहा है भाई?
डिलीवरी बॉय भाई, आप आपका आपका लार्गो क्रीम लेके आया
क्या क्या लेके आया? हाँ, वो तो थोड़ा बाहर गया वो आदमी।
भाई। अभी तो फ़ोन करके आया, आओ बोले, इसलिए मैं आया।
पता नहीं, मोबाइल रूम रूम में पड़ा है। किधर हो आप? मैं आया या मुश्किल नहीं है।
हाँ मैं लोकेशन में ही हूँ। ये एक रियाद रेस्टोरेंट है ना, ब्लू कलर का,
पता नहीं, बस उसका मोबाइल इधर रूम में पड़ा है, पता नहीं अंदर नहीं है।
ये रियाद रेस्टोरेंट है ना, रेस्टोरेंट
बस मैं आ रहा हूँ। किधर?
रियाद रियाद मताम रियाद रेस्टोरेंट करके एक है,
तो मैं आ रहा हूँ नीचे से, थोड़ा सा मैं उसका दोस्त है, दोस्त।
नीचे ही हो ना आपके मताम?
मैं आ रहा हूँ सब।
आ जाओ। हाँ लाल कलर का गाड़ी है
ओके।
जी। பாருங்க, ஒரு சாமர்த்தியம் தலைவர் வந்துட்டு வர சொல்லி விட்டு இப்போ ஃபோன் அடிக்கிற அவன் வெளியே போயிருக்கான், யார் பேசுறது அப்படிங்கிறாப்புல. என்னடா வம்பா இருக்குது டெலிவரியில். இப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சட்ட சிக்கல்கள் வர செய்யும், ஒன்றுமே பண்ண முடியாது. Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீட்டிலேருந்து வர ஃபோன் வந்துச்சு. Because of today is my birthday, twenty six August. யாருமே விஷ் பண்ணலைங்க, எல்லாம் விடிஞ்சு தாங்க விஷ் பண்ணாங்க. என்னத்தன்னு சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே, மறந்துருப்பாங்க, அவ்வளோதான். பார்க்கலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா it's a fuelling time. So fuel பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட டப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல, எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எவ்வளோ இருக்கோ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு டப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம். ஸோ இவ்வளோ இருக்குது, இதில் ஏதாவது ஒரு ஐம்பது ரூபாய் தேடி எடுத்து பெட்ரோல் போட்டுடலாம் ஜிஃபேம். ஸோ வாங்க குட்டு குட்டுன்னு பெட்ரோலை போடுவோம், பெட்ரோலை போடுவோம். ஐம்பது ரியாலுக்கு ஒரு பெட்ரோலை போட்டு விடுவோம்.
இதுக்கு மேலே செலவு பண்ணோம்னா நமக்கும் கட்டுப்படி ஆகாது. இப்போ ஐம்பது ரியால் எடுத்து நம்ம சைடில் தனியாக வச்சாச்சு ஜிஃபேம். ஸோ மீதி இருக்கிறத தூக்கி உள்ளே போட்டுக்குவோம். ஸோ உள்ளே போட்டு செயினை இழுத்து மூடுவோம். So ninety one because petrol வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இல்லை, ஆஃப் ஆகிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. பெட்ரோலு பெட்ரோலே கிடையாதுன்னு சொல்லி லைட் எரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே அப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. கஸ்டமரோட லொக்கேஷனும் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் இவ்வளோ தான் இருக்குது, பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ டெலிவரி பண்ணிவிட்டு அடுத்த கட்ட வேலையில் யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக பெரிய நடன் இங்கே தான் இருக்குது. அவர்கிட்ட நான் கொஞ்சம் பொருள் கொடுத்து வச்சிருந்தேன். இந்த பக்கம் வந்தால் எனக்கு அனுப்பிச்சி விடுவாங்க அவங்க, டெலிவரி இந்த பக்கம் வந்துச்சுன்னா உனக்கு கொடுக்குறேன்னு. பட் அந்த ஆதிவாசி ஹேர் ஆயில் வந்து ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதான் அவர்கிட்ட இல்லை, நான் தான் வந்து பண்ணி ஆகணும். அதனால் இப்போ அண்ணனோட ரூம் கிட்ட வந்துட்டு நான் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கேன். லெட்ஸ் என்ன நடக்குது பார்ப்போம். நைன்ட்டி ஒன் பெட்ரோல் போடணுமா, கிட்ட வந்து இந்த வண்டி போட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு போடணும் அப்படின்ட்டாப்புல. அதனால் இப்போ இதில் நின்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ரோலை போட்டுக்குவோம். ஸோ ஐம்பது ரியாலுக்கு போட சொல்லுவோம். பை பச்சாஸ் ரியால் ninety one. Okay ninety one பச்சாஸ் பஞ்சாஸ் பஞ்சாஸ் அப்படிங்கிறாங்க. ஐம்பது ரூபா அவங்களோட இதில் பங்களா பங்களாதேஷ் பாஷையில் பஞ்சாஸ் அப்படிம்பாங்க. நம்ம இந்தியாவில் பச்சாஸ் அப்படிம்போம். அரபியில் வந்து பார்த்திங்கன்னா ஹம்சீன். ஓகேவா, அதுவும் ஞாபகம் வச்சுங்க. அரபியில் வந்து பார்த்திங்கன்னா ஹம்சீன். இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு பத்து வரைக்கும் சொல்லிட்டா வாஹித், இத்னேன், தலாத்தா, அர்பா, ஹம்சா, சித்தா, சபா, தமானியா, திசா, ஆஷரா. புரியுதுங்களா? இதை அப்படியே ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி கற்றுக்கோங்க. ஓகேவா? அதே டைரெக்டாக வந்து பத்து இருபது முப்பது சொல்லணும்னா ஆஷரா, அஷ்ரீன், தலாத்தீன், அர்பயீன், ஹம்சீன், சித்தீன், சபைன், தமனீன், திசைன், மியா. மியா அப்படின்னா நூறுன்னு அர்த்தம். ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். This is call அரபி. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு வந்து போட் என்னடா அதுக்குள்ளே நாற்பத்தெட்டு ரியாலுக்கு போட்டுவிட்டியா, என்னடா இது? சரி ஓகே, கிட்டத்தட்ட வந்து ஃபுல்லாகிடுச்சு. வாங்கோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். ஜிஃபேம் ஐம்பது ரியால் மீன்ஸ் நம்ம ஊர் காசுக்கு இப்போ ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கிறேன். எத்தனை லிட்டர் கிடச்சிருக்கு? இருபத்தி ரெண்டு லிட்டர் தொண்ணூற்றி மூணு பைசா. ஓகே, இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு. அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி மூணு லிட்டர் போட்டிருக்கோம்னு வச்சுங்களேன் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு. ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். இப்போ உங்கள் ஊரில், அதாவது நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, நிறையா தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பேர் பார்க்குறீங்க, வேர்ல்டு வைடாகவும் பார்க்குறீங்க. வேர்ல்டு வைடாக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இருக்கிற கண்ட்ரியில், இப்போ நீங்கள் இருக்கிற ஊரில், உங்கள் ஏரியாவில் பெட்ரோல் என்ன விலை அப்படிங்கிறத மட்டும் ஒரு கமெண்ட்டில் தட்டி விடுங்க. பார்ப்போமே, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் என்னென்ன விலை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டீசலும் போடுங்க, பெட்ரோலும் போடுங்க. ஓகேவா? வாங்குவோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டினேஷனை நோக்கி நம்ம இப்போ மறுபடியும் கிளம்பலாம். G fam G fam G fam. So finally நம்ம செகண்ட் டெலிவரி கம்ப்ளீட். அண்ணன் வந்து ஆக்சுவலாக மார்னிங்கே ஒன்று பண்ணிடுச்சு. ஸோ அப்படி பார்த்தா நமக்கு கொடுத்த டெலிவரியில் மூணு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பட் நான் ரெண்டு தான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த ஆயிலை கொடுத்து நூற்றம்பது ரூபா வாங்கியாச்சு. டப்பாக்குள்ளே போட்டுருவோம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
सलाम।
भाईजान, अब लोकेशन पे हो, मैं अभी रूम पे आ रहा है आपका माजून लेके।
अभी अब दस मिनट में आएगा, अभी थोड़ा ड्यूटी में है, दस मिनट में आ रहा है।
दस मिनट में आ रहे हो? हाँ, मेरे को आधा घंटे का लोकेशन बता रहा है।
चलो मुश्किल नहीं है, आ जाओ दस मिनट दो मिनट पहुंच।
ओके भाई, शुक्रिया, आ रहा हूँ। ஓகே, ஸோ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வர சொல்லிட்டாங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் வந்து ஜஸ்ட் தேர்ட்டி ஒன் மினிட்ஸ் காட்டுது, டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டர். போவோம்ல, எதுவாக இருந்தா என்ன, நம்மளோட வேலையை அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஸோ கைஸ், மறக்காமல் ஏர்போர்ட் போகணும், எங்கன்னா போகணும் வரணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அச்சோ ஏன்னா பெல்ட்டு தலைகீழ மாட்டிக்கிச்சு, என்ன கணக்குன்னு ஒன்றும் தெரியல. ஓகே, கரெக்டாக இருக்குது. ஸோ வாங்க ஜிஃபம் கிளம்போம். என்ன மேகி சாப்பிட்டது வயிற்றுல காணவே இல்லை சுத்தமாக. ஸோ அது மட்டும் கொஞ்சம் நமக்கு இதாக இருக்குது, அதை பார்த்துட்டு முதல்ல சரி பண்ணணும் வயிற்றை. ஓகேவா? இப்போதைக்கு இங்கேருந்து நம்ம லொக்கேஷனை போட்டு சார் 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 சார்னு இப்போ நம்ம தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடலாம் ஜிஃபேமே. Let's go. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஆனால் ஆக்சுவலாக புதுசு, எல்லா வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு டெவலப்டு ஏரியா, அப்படியே டெவலப் ஆகிட்டே இருக்குது. டெவலப்பிங் ஏரியான்னு சொல்லலாம். ஆனால் மேக்ஸிமம் டெவலப் ஆகிடுச்சு. இப்போ இங்கேயே சவுதிக்காரங்களே வந்து அவுட்டரில் வந்து ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா அவங்களால இன்னைய தேதிக்கு முடியறதில்ல. எங்கடா இதை தூக்கி போட்டு இப்படி மூடி வச்சுருக்கிறீங்க? சிமெண்ட்டு பாருங்கள், எங்கேருந்து எங்கேருந்து சிமெண்ட்டை வந்து சப்ளை பண்ணுறாங்க. சரி ஓகே, நம்ம யூட்டன் அடித்து வந்த வழியாகவே ஓடிடுவோம், எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை. ஓகே ஜிஃபேம், ஸோ வாங்க இப்போ இந்த டெலிவரிக்கு நான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். பார்த்து உஷாராக தான் இருக்கணும், அப்போவே நான் அங்கேருந்து யூட்டன் போட்டிருக்கணும். சரி ஓகே, எல்லாம் ஒன்று தான், அனுபவம் தானே, அனுபவம் தானே. நம்ம ஆக்சுவலாக அந்த ஸ்ட்ரைட் ஆகிற ரோடை தான் பிடிக்கணும் போயிட்டு. எனிவே ஸோ வாங்க சார் சார் இப்போ நம்ம இங்கேருந்து போயிட்டு பிடிப்போம் அந்த ரோட்டை. ஓ ஜி ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தேர்ட் டெலிவரி வந்து நம்மளது முடிஞ்சது. இப்போ நாலாவதாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டெலிவரி இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் போல் ஒரு ஆறு மணிக்கு தான் நமக்கு வந்து அது போய் டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிற ஒரு காரணத்தால் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கொஞ்ச நேரம் கண்ணாடியை கழட்டிக்குவோம்பா, எல்லாமே கருப்பாக தெரியுது. இப்போ பாருங்கள், கண்ணாடி கழட்டினோடனே அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது எல்லாமே. இப்போ சாப்பிட்றது ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சொன்ன கஸ்டமர் லொக்கேஷன் வந்து கரெக்டாக எவ்வளோ நேரம் காட்டுது பாருங்கள், பதினோரு நிமிஷம் காட்டுது. ஃபைவ் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிஸ்டன்ஸ் காட்டுது. அப்படியே உக்காந்துருக்கேன். சிக்னலில் வந்து நல்லா லாங் சிக்னலில் அப்படியே நம்ம இப்போ மாட்டிட்டாச்சு. நல்லா அப்படியே இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பசி வேறு பயங்கரமாக எடுக்குதுங்க, இன்னும் நம்ம சாப்பிடல மதிய சாப்பாடு, அதனால் அப்படியே பசி எடுக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டரை மணிக்கிட்ட தான் மேகியே சாப்பிட்டேன், இருந்தாலும் பசி எடுக்குது. வயிறு திம்முன்னு இருக்குது. சாரி சி வயிறு திம்முன்னுங்கன்ற வயிறு கா வயிறோட புஷ்ஷுன்னு கிடக்கு. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே இன்னும் இது பண்ணல நம்ம சாப்பா இது தண்ணி வேறு வண்டியில் வைக்கலையா, அது குடிச்சிட்டு இருந்தோம்னா கூட ஒன்றும் தெரிஞ்சுக்காது. ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இவங்க டெலிவரியை முடிச்சுட்டு தான் நம்ம இப்போ அதை கிளம்பணும். ஸோ பார்ப்போம். இது நம்மளது லாஸ்ட் டெலிவரி, இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று இருக்குது, என் பழைய கேம்ப்பு கிட்டே இருக்குது, அங்கே தான் போய் பண்ணணும். ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஏழு மணிக்கு கொண்டு வந்து கொடு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ஏழு மணிக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். So guys, I am really sorry, பேசிகிட்டே இருக்கும்போது கோப்ரோ சார்ஜ் தீர்ந்து விட்டதோ. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட முடியல, பேச முடியல. ஸோ சாப்பிட்லான்ட்டு இப்போ நடுவில் ஒரு ஹோட்டல் பார்த்தேன். சரி நிப்பாட்டி உள்ளே போனால் ஹோட்டல் க்ளோஸில் இருக்குது. வேறு ஏதாவது ஒரு ஹோட்டல் தேருமா தேருமா தேருமான்னு பார்த்துக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கேன். ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா தேடுற மாதிரியே தெரியல. அதனால் இப்போ நேரம் வந்து பார்த்திங்கன்னா சரி வீட்டுக்கிட்டே போவோம், அங்கே போய்ட்டு ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அம்மா வண்டி அடி வாங்குதே. ஏற்கனவே இந்த சைடு பேரிங் மாற்றிருக்கேன், அந்த சைடு பேரிங்கை மாற்ற வச்சிடாத. ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீட்டுக்கு போகிற லொக்கேஷன் வந்து பாருங்கள், அழகாக வந்து இப்போ இவ்வளோ நேரம் காட்டுது. ஸோ ஓகே பார்த்துக்கலாம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். தேர்ட்டி எயிட் மினிட்ஸ்னு காட்டுதுங்க. டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர் தான் ஆக்சுவலாக, அவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸ்லாம் இது கிடையாது. பட் வந்து டிராஃபிக்ன்றதால டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாகுது. ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து தமாம் ரோடை பிடிச்சாச்சு. தமாம் ரோட்லேருந்து கிட்ட போயிட்டு இப்போ யூட்டனை போட்டு அப்படியே வளைஞ்சி ஒரு லெஃப்ட் அடிக்கணும். டேரெக்டாக லெஃப்ட் கிடைக்காது பைபாஸை பொறுத்த வரைக்கும் சவுதியில். அப்படியே சுற்றி இப்படி லெஃப்ட் எடுக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதாகும், என்ன சொல்கிறது, லெஃப்ட் எடுக்கணும். அப்புறம் ஈஸ்டர்ன் ரிங் ரோடு, அதாவது அல்கர்ஜ் ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த ரோடை பிடிச்சிட்டோம்னா நேராக நம்ம அண்ணன் ரூமுக்கு தான். ஸோ அண்ணன் ரூம் கிட்டே இப்போ நம்ம போவோம். Let's go. நம்ம அண்ணனோட ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ அண்ணனோட ரூம் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை அண்ட் கின்சா கோலா ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ கப்ஸா வந்து கப் கொஞ்சம் சாப்பாடு வந்து ஹோட்டலில் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம்ல. சொல்லிட்டு இருக்கும்போது கேமரா ஆஃப் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை ஆஃப் ஆகல. ஸோ வேறு ஹோட்டல் பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா அப்புறம் அண்ணன் வந்து மேடம் வந்து கப்ஸா கொடுத்துருக்காங்க, வா இங்கேயே சாப்பிட்டுக்கோ, நான் ஆல்ரெடி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டேன், இது நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்ச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஸோ தொட்டுக்கிறதுக்கு முட்டை, அதில் கறி இருக்குது கொஞ்சோண்டு, பத்திரமா தெரில, அதனால் முட்டை மட்டும் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம இப்போ இங்கே இங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். Because night வந்து ஏர்போர்ட் சவாரி இருக்குது, அதனால். ஸோ வாங்க போகலாம். பிக்கப் ஜிஃபேம் நல்ல ஒரு குட்டி தூக்கம், மண்டையை பாருங்களேன் கொஞ்சம் பரட்டை பட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. வந்தோடனே உள்ளே பூந்து படுத்துட்டேன் நான். ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஆறு ஏழு மணி போல் டியூட்டி டெலிவரி இருந்துச்சு, அதையுமே பண்ணல. வந்தோடனே நல்லா படுத்துட்டேன். ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சேன். ஸோ இப்போ அந்த டெலிவரி தான் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அண்ணன் வந்து ஊருக்கு போகுதில்ல, அதனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி வாங்கணும். சரி ஒரு ஒரு ஜோடி துணி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம். ஸோ வாங்க டக்கு டக்குன்னு கிளம்புவோம். ஸோ ஆக்சுவலாக நான் வந்து ஹாஃப் ட்ராக் தான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஃபுல் ட்ராக் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் எடுத்து மாட்டிக்குவோம். போயிட்டு கொடு கொடுன்னு என்ன சொல்கிறது வாங்கி கொடுத்துட்டு ஓடி வந்துடலாம். ஓகேவா, வாங்கோ இப்போ நம்ம பறக்க ஆரம்பிக்கலாம். ஜி வந்து என்னோட கேம்பு கிட்ட வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துணி வாங்கலான்ட்டு அண்ணனுக்கு போகலான்னு நினச்சா கஃபேல வந்துட்டு நான் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கேன், என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன், நீ கம்பல்சரி வாங்கிட்டு வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டாங்க. அதனால் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்போ வந்திருக்கோம். ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் போகிற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக உள்ளே போகலாம். ஆர்டர் ஆல்ரெடி ரெடி ஆகிருக்கும். ஸோ வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம் இப்போ நம்ம. ஸோ சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. கூட ஏதாவது ஒன்று கொடு. ஓகே, இதை முதல்ல போயிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கஃபில் கிட்ட போய் கொண்டு கொடுக்கணும். ஸோ கஃபில் கிட்ட கொடுத்துட்டு அப்படியே கொடுக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துணி கடைக்கு போவோம். ஜிஃபேம் அந்த கடையில் நல்லா இருக்கான் துணியெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ let's எந்த அளவுக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல.
ஆமாம், ப்ரூஸ்டர்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே எவ்வளோ இருக்கும்? அதே தான் இருக்கும். மேலே ரெண்டு ரூபா மூணு ரூபா முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஒரு ரூபா ரெண்டு ரூபா வித்தியாசம்.
சரி வாங்க, வண்டி இங்கே ஆல்ரெடி ஸ்டார்ட்டில் தான் இருக்கேன். ஏன்னா உள்ளே ரெண்டு பக்கத்து ரூம்காரங்களும் உட்காந்துருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ இப்போ இதையும் கொடுத்துட்டு கிளம்புவோம் வாங்க, குடு குடுன்னு போவோம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை நிப்பாட்டியாச்சு. வாங்கோ ஒன்றா நம்பர் கேட்டு வழியாக போவோம். ஸோ இதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்மா பெருசுடா எப்பா. நான் ஃபுட் ஆர்டர் எடுக்கும்போது கூட ஒரு வாட்டி இந்த கியான் கேஃப் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்திருக்கேன். இந்த கியான் கேஃபில் வந்து தூக்கியிருக்கேன். ஸோ இப்போ இது உள்ளே போவோம், என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்பேன். அப்படி டிஷர்ட்டு பத்து ரியால்லேருந்து எடுத்து நாற்பது ஐம்பது நூறு நூற்றம்பது ரியால் வரைக்குமே இருக்கும். ஸோ அண்ணனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு துணி எடுப்போம். Let's go G fam. உள்ளே வந்துட்டோங்க. ஸோ ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சூப்பர் சூப்பர் டிஷர்ட்டும் வந்து வச்சுருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே பாருங்களேன், சிம்பிளாகவும் இருக்குது, செம ராயலாகவும் இருக்குது. சிம்பிளாகவும் இருக்குது, செம ராயலாக இருக்குது. விலைலாம் விலை வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு ரியாலு, முப்பது ரியாலு, பன்னெண்டு ரியாலுக்கு இருக்குது, கிட்ட இருபது ரியாலுக்கு இருக்குது. ஸோ நிறையா இருக்குது. வந்ததுக்கு நம்ம சும்மா இருப்போமா? என்ன தான் அவங்க வாங்கினாலும் நம்ம ஆசைக்கு ஒன்றே ஒன்று நான் ஒன்று ட்ரையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஆசை. சரி ஒன்று நம்மளுக்கும் ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க இப்போ நம்ம நேராக போயிட்டு ஒன்று இதை ட்ரையல் பண்ணி பார்ப்போம். அண்ணா ஆல்ரெடி உள்ளே போயிட்டார் ட்ரையல் பண்ணுறதுக்கு. எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. கை லூஸாக இது வரைக்கும் இருக்குது. அப்படிதான்.
லூஸாக இப்போல்லாம் அப்படி தான் போடுறாங்க எல்லாமே ஃபேஷன் மாதிரி
கை நல்லா இது வரைக்கும் இறக்கமா இருக்கு இது வரைக்கும்.
அப்படி தான் இருக்கும் இந்த இதெல்லாம். இப்போ மாடலே அப்படி தான் இப்போலாம் வருது நிறைய, நல்லா இறக்கமாக.
ஓகே தான், நல்லா தான் இருக்குது.
இதை நான் ஒன்று போட்டு பார்க்குறேன் இரு. மே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த டிஷர்ட் எனக்கு பிடிச்சிக்கிச்சு. செமையாக இருக்குது பார்க்கவே, அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்க போகிறோம். எக் மினிட் வீடியோ பண்ணாரோம். ஸோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. ஸோ நான் இது வந்து பார்த்திங்கன்னா வாங்க போகிறேன். வா, இப்போல்லாம் இதான் ஃபேஷனு, செம்மையாக இருக்குல்ல? வாங்க இது ஒன்று வாங்கிக்கலாம். ஓகே.
ம்
ம் அண்ணா வந்து எப்பவுமே ரொம்ப சிம்பிள் சிட்டி, சிம்பிளாக தான் போடும். பின்னாடி திரும்ப
காலர்ஸ் கொஞ்சம் எல்லாம் இதாயிடுச்சு. இது வாங்க வேணாம், சும்மா சைஸ் தான் பார்க்குறேன் இப்போதைக்கு.
சைஸ் பார்த்துட்டுல. ஸோ பின்னாடி திரும்ப என்ன டிசைன் அது? ஓ ஓகே,
ம் ஒன்றே தேக ரொம்ப சைஸ் சைஸ்
பின்னாடி என்னமோ ஒரு டிசைனே இருக்குது. Okay super. ஜிஃபேம். ஸோ நம்ம போட்டிருக்கிறது எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிக்கிச்சு, நான் இதே எடுக்க போகிறேன். வாங்கோ, பிரமாதம்.
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்கு.
அழகான ஒரு குட்டி ஷாப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். என்னடா கடையே எக்ஸ்ப்ளோர் பண்ணல, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்ற மாதிரிலாம் கேட்காதீங்க. நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மைண்டில் நான் வரவே இல்லை. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண் எரிச்சல் அப்படியே நிற்கிது. அரைகுறையாக தூங்கி எந்திரிச்சேன்னா அந்த கண் எரிச்சல் அப்படியே ஒரு மாதிரியாக பண்ணிக்கிட்டே இருக்குது. டைம் ஆகிடுச்சு, ஏர்போர்ட் போகணும். ஒரு ஃபேமிலி வராங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தை எல்லாம் வராங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்க ஹோட்டல் ரூம் புக் பண்ணியிருக்காங்க. அங்கே கொண்டு போய் அவங்கள இறக்கி விட்டுட்டு வரணும். நைட்டு ஒன் தேர்ட்டிக்கு வந்து ஃப்ளைட்டு. ஸோ அதனால் நம்ம வந்து கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க போகலாம். வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா இவங்க? இன்னும் வராமல் இருக்காங்க. எப்பா சாய்ஸ் வைக்கலாம் கைஸ். அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏகப்பட்ட சாய்ஸ் கொடுத்ததால எதடா நம்ம பார்க்கறது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எனிவே ஸோ வாங்க இப்போ அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். வண்டி எடுத்துகிட்டு யூட்டனை போட்டு சார் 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 சார்னு நேராக வீட்டுக்கு பறக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு. ஸோ இதுக்கு மேலே சாப்பாடுக்கு வழி இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே ஐடியா புரியல. சரி வேறு வழி இல்லை, டுவெண்ட்டி ரியாலுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ப்ரூஸ்டட் தான் வாங்கி சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் ப்ரோஸ்டட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கோம். ஸோ let's என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பலாம். கிட்டத்தட்ட ஆமாம் மணி ஒன்றாக போகுது. நான் சாப்பிட்டுட்டு பறக்கிறதுக்கு ஏர்போர்ட் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் G fam. So G fam finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிளம்பிட்டோம். அண்ணனோட வண்டி தான் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டு கிளம்புறேன். ஸோ வாங்கோ டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வண்டி எடுத்துகிட்டு பறக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆகிட்டாங்களாம். ஸோ வாங்க நம்ம இப்போ நேராக போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். Let's go let's go let's go. நேராக போய்ட்டு இப்போ அவங்கள கூட்டிகிட்டு வரலாம். மெயின் ரோட பிடிச்சாச்சு. இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம இடத்த ரீச் ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அவங்களும் லேண்ட் ஆகிட்டாங்க. மற்ற ப்ரொசீஜர், எமிக்ரேஷன், லக்கேஜ் அப்படி எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வர்றதுக்கு I think கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி எனக்கும் நம்பிக்கை இருக்குது. ஸோ அவங்களுக்கு சவுதி நம்பர் தான் ஆக்சுவலாக. ஸோ டேரெக்டாக கால் பண்ணுவோம். டெர்மினல் எத்தனைன்னு சொல்லி கேட்டுக்கலாம், பில்லர் நம்பர் எத்தனைன்னு சொல்லி கேட்கலாம். அந்த பில்லர் வந்து மாமூதுன்னு சொல்லுவாங்க. மாமூத் மாமூத், நம்ம சிம்பிளாக சொன்னால் மாமூத் அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரபிக்காரங்க அப்படி நல்லா இழுத்து மாமூத் அப்படிம்பாங்க. ஸோ அது சில பேருக்கு வரும், சில பேருக்கு அது வராது. அழகாக க்ரூஸ் கண்ட்ரோல் போட்டு தொண்ணூத்தஞ்சில் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் அவுட்டரில் போயிட்டோம்னா நான் one twenty one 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 fifteen hundred and fifteen kilometre அடித்து அப்படியே நாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இப்போதைக்கு கிளம்புவோம். அவங்கள கொண்டு போய் ஹோட்டல் ரூமில் இறக்கி விட்டுட்டு நாளைக்கு மறுபடியும் அவங்கள எம்பசியில் போகணும். எம்பசியில் போயிட்டு அவங்கள ட்ராப் பண்ணணும், மறுபடியும் வரணும். அப்புறம் மறுபடியும் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்ப்போம் ஜி ஃபேம். ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நம்ம கிளம்பலாம். ஃபைனலி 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 நம்ம ஜி ஃபேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. ஸோ வண்டியோட லைட்டை போட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறது தான் நமக்கு தெரிஞ்சது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க நேராக கிளம்புவோம். பில்லர் நம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் நிற்கிறாங்களாம். அவங்கள கூப்பிட்டுட்டு இப்போ உலையாக்குள்ளே போகணும். உலையா அப்படிங்கிறது ரியாத்துடைய ஒரு முக்கியமான ஒரு சிட்டி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இப்போ அந்த உலையாவுக்கு போயிட்டு அவங்கள ரூமில் ட்ராப் பண்ணிவிட்டு அண்ட் then நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்ப போகிறோம் ஜிஃபேம். So let's go. மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது டூ ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. டூ ஓ கிளாக்கு மேலேயே ஆயிடுச்சு I think. சரி ஓகே பார்த்துக்கலாம். வாங்க நேராக போயிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு மூணு மணி ஆகிடும் நினைக்கிறேன். தூங்குறதுக்குள்ளே விடிஞ்சிரும். அண்ணா ஆல்ரெடி தூங்கிடும். Because of காலையில் ஸ்கூல் இருக்குது அவருக்கு. ஸ்கூல் மீன்ஸ் அவருக்கு இல்லை, மேடத்தை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும். முதலாளியோட அம்மா ஆக்சுவலாக அவங்க வயசானவங்க. அவங்க போய் அரபி சொல்லி கொடுப்பாங்க. அரபி குரான் குரான் படிக்க சொல்லி கொடுப்பாங்க. That's it. சரி வாங்க ஜிஃபேம், இப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா நம்மளால் சீக்கிரம் போக முடியாது. ஸோ நானும் வேகமாக போயிட்டு வீடியோவை முடிச்சுக்கிறேன். வாங்க போகலாம். ஜி ஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஸ்டமரை வந்து இறக்கி விட்டாச்சு. ஸோ ஆக்சுவலாக அவங்க நம்மளோட ஜி ஃபேம் கிடையாதுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இல்லை ஜி ஃபேம் தான், ஆனால் ஜி ஃபேம் இல்லை. எப்படின்னா சப்ஸ்கிரைபர் கிடையாது, அவங்க ஃபாலோவர். அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ பார்த்துருக்காங்க. So really so happy. Instagram மூலியமாகவும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவாரி கிடச்சி அது மூலியமாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஒன் டுவெண்ட்டி வாங்கலான்ட்டு இருந்தால் அவங்க ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. ஸோ சேஞ்ச் இல்லை அப்படின்னு. சரி ஓகே பிரதர், மார்னிங் வருவோம்ல அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் போகணும். ஒரு எயிட் ஓ கிளாக்ல அவங்கள கூட்டிகிட்டு போகணும். ஆக்சுவலாக எங்கே போகிறாங்க அப்படின்னா அவங்க ஸ்ரீலங்கன் ஃபேமிலி வந்தாங்க. ஸோ நல்லபடியாக ட்ராப் பண்ணியாச்சு, அல்ஹம்துலில்லாஹ், எந்த பிரச்சனையும் இல்லை. ட்ராப் பண்ணியாச்சு, ரூமுக்கு போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவங்கள மார்னிங் எயிட் ஓ கிளாக்லாம் பிக்கப் பண்ணணும். மறுபடியும் நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இது இருக்குது, அதாவது ஒரு சின்ன மீட்டிங் இருக்குது ஃபின்லாண்டு எம்பசியில். ஸோ ஃபின்லாண்ட் எம்பசியில் அவங்கள இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ரிவர்ஸ் வந்துடுவோம். அப்புறம் அவங்கள மறுபடியும் கூட்டிகிட்டு ரூமுக்கு வராங்களா இல்லை எங்கே போகிறாங்கன்றதை பார்ப்போம். அது பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள நம்ம ரிட்டன் கொண்டு வந்து இறக்கி விட்டுற போகிறோம். ஸோ அகெயின் நாளைக்கு நைட்டு, நாளைக்கு என்ன அப்புறம் தான் இன்றைக்கி தான் விடிஞ்சு ந- நடுராத்திரி மூணு மணி ஆகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நைட் வந்து அகைன் அவங்க அப்படியே அடுத்த ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க ஜிஃபேம். ஸோ that's it. இதுதான் இப்போ இருக்கிற வந்து அப்டேட்டு. ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நேராக வீட்டுக்கு போவோம். வந்தாச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா மூணு பத்து. ஸோ ஃபேமிலியை பத்திரமா பத் பத்திரமா இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ அடுத்த கட்ட வேலையில் நம்ம வந்து ஈடுபடுவோம், போவோம், படுப்போம். இன்றைக்கி டெலிவரி பண்ண கணக்கு வேறு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்கணும். வண்டியை நீங்கள் வந்து இங்கேருந்தே உங்களுக்கு எப்படி தெரியுது, என்ன நேரில் பார்க்குறேன் எப்படி தெரியுமா இருக்கும். வண்டியை ஃபுல்லாக பூனை வந்து அப்படியே ஃபுல்லாக மொத்தமாக கண்டமாக்கி வச்சிருக்கு. அது என்னென்னு பார்த்துட்டு வண்டி நாளைக்கு வாட்டர் வாஷ் விடணும். ஸோ அப்புறம் கணக்கு வழக்கு இப்போ பார்க்குறது இருக்குது. வாஷ்ரூம் போய்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கணக்கு வழக்கு பார்த்துட்டு ரூமுக்கு போ சாரி போய் படுத்து தூங்க வேண்டியதான். காலை எட்டரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு இவங்களை எம்பசி முடிச்சுட்டு நாளைக்கு ஃபுல்லாமே இவங்களுக்கு மட்டும்தான் வந்து வண்டி ஓட்ட போகிறோம். இதுக்கு நடுவில் டெலிவரி வந்தால் அதையும் பண்ணுவோம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இன்றைக்கி இப்படியே நம்மளது டே போயிடுச்சு ஜிஃபேம். Thank you so much, thanks for வாட்சிங். அகெயின் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.